இந்த மாதிரி கிளாஸஸ் நம்ம சொன்ன உடனே ஒரு 15 வருஷம் முன்னாடி கூகுள் கிளாஸஸ் வந்துச்சு ஃபர்ஸ்ட்டு. டெக்னாலஜி அப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்தால் கூட அது பாப்புலராக மக்கள்கிட்ட பாப்புலர் ஆகலை. ஏன்னா privacy was the biggest concern. ஒருத்தர் பாத்ரூமில் போயிட்டு குளிக்கும் போதே கண்ணாடியை போட்டுட்டு இருந்தாருன்னா கான்ட்ரவர்சி வந்துச்சு. அடுத்தவங்க குளிக்கும் போது இல்லை, அவர் குளிக்கும் போது தான். நம்ம ட்ரெயினில் உட்காந்து ரஜினிகாந்த் நடித்த படம் என்ன, இவர் என்ன மூவியில் லேட்டஸ்ட்டாக நடித்தார் கேள்வி கேட்டுட்டு இருந்தால் பக்கத்தில் இருக்கிற இவர் என்ன தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு நினச்சிப்பாங்க.
ஆப்பிள் விஷன் ப்ரோ முதல்ல வந்து டிஸ்பிளே எல்லாம் கொண்டு வந்து பண்ணும்போது, முன்னாடி கண் பார்வையே சுத்தமா மறைச்சு, அதுக்கு தனியா ஒரு கேமரா வச்சு, அந்த கேமரா வழியா தான் நீங்க வெளி உலகத்தையே பார்ப்பீங்க அப்படின்னு இருந்தது போக, இப்போ சாதாரணமா வெளிப்பார்வைக்கு ரெகுலர் கண்ணாடி மாதிரி தெரியக்கூடிய ஒன்றிலிருந்து உலகத்த நீங்க பார்க்கவும் முடியும். அத ஆக்மெண்ட் பண்ணி புது காட்சியும் அது கூட நீங்க இணைக்க முடியும் அப்படிங்கிற சாத்தியத்த நம்ம இப்ப அடைஞ்சிருக்கோம்.
தில்லானா மோகனாம்பால்ல இந்த நாதஸ்வரம் நீங்கள் வாசிச்சாதான் அந்த சத்தம் வருமானு அவங்க மனோரமா கேட்குற மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரப்போகுது. பட் இந்த ஏஐனால இது மாறும் இல்லையா? அதுதான் நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமா, ஆமா.
வணக்கம் அருள்.
வணக்கம் வெங்கட். ஸோ இப்போ மெட்டாவுடைய புது ரேபன் கிளாஸ் இப்போ வந்திருக்கு இல்லையா? அத பத்தி நெறைய பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அதனுடைய சிறப்பு பத்தி சொல்லுங்களேன்.
ஓகே. இது மெட்டா ஃபேஸ்புக் நிறுவனம் வந்து இப்போ ரெண்டாவது ஜென்ரேஷன், செகண்ட் ஜென்ரேஷன் அவங்க அந்த ரேபன் கிளாஸஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி கிளாஸஸ் நம்ம சொன்ன உடனே ஒரு 15 வருஷம் முன்னாடி கூகுள் கிளாஸஸ் வந்துச்சு ஃபஸ்ட்டு. அது டெக்னாலஜி அப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்தால் கூட அது மக்கள்கிட்ட பாப்புலர் ஆகலை. ஏன்னா privacy was the biggest concern. ஒருத்தர் பாத்ரூமில் போயிட்டு குளிக்கும் போதே கண்ணாடியை போட்டுட்டு இருந்தாருன்னா கான்ட்ரவர்சி வந்துச்சு. அடுத்தவங்க குளிக்கும் போது இல்லை, அவர் குளிக்கும் போது தான். பட் அப்போ கூட அது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. நடக்கும் போதெல்லாம் கண்ணாடி போட்டுகிட்டே போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு ப்ரைவசி இஷ்யூ ஆச்சு. அதனால அது பாப்புலர் ஆகலை. அப்போ இருக்கிற டெக்னாலஜி 15 வருஷத்தில் இப்போ நிறையா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. முக்கியமாக ஏஐ இப்போ வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வெர்ஷனுக்கும் செகண்ட் வெர்ஷனுக்கும் டிஃப்ரென்ஸ். ஃபர்ஸ்ட் வெர்ஷன் என்ன பண்ணுன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வெர்ஷன் நான் இப்போ போட்டுட்டு இருக்கிறது ஒரு ரேபன் கிளாஸ் தான், சாதாரண ரேபன் கிளாஸ். இதில் எதுவும் டெக்னாலஜி கிடையாது. இதே மாதிரி தான் அந்த இது இருக்கும், கொஞ்சம் திக்கராக இருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் வெர்ஷன். அது கம்ப்ளீட்லி வாய்ஸ் ஆக்டிவேட்டட். அதில் வந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அப்படி தட்டிட்டு ரேபன் மெட்டா நீங்கள் கேள்வி கேட்கலாம். நம்ம வந்து சிரி அல்லது கூகுள் கேட்குறோம் இல்லையா, அது மாதிரி கேட்டோம்னா அது பதில் சொல்லும். அது உங்களுக்கு மட்டும் தான் கேட்கும். இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்கும் காது கிட்ட, அது உங்களுக்கு உங்கள் காதுக்கு மட்டும் அந்த சவுண்டை வந்து டைரக்ட் பண்ணும். பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கேட்கலாம், பட் ரொம்ப கேட்காது. அதுதான் ரேபன் ஒன்னோட வெர்ஷன். ஸோ அது எல்லாமே வாய்ஸ் கமாண்டில் சொல்லும். இன்றைக்கி வெதர் எப்படி இருக்குது, இந்த சினிமா எப்போ எடுத்தாங்க, இந்த சினிமாவில் யார் நடிச்சாங்க, இந்த மாதிரி நம்ம என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். மெட்டா அவங்க ஏஐ யூஸ் பண்ணி அதுக்கான பதில் அது சொல்லும். அது ஃபர்ஸ்ட் வெர்ஷன். அதில் வந்து டிஸ்பிளே எதுவுமே கிடையாது, உங்கள் ஃபோனோட கனெக்டட் அது. அதுதான் ஃபர்ஸ்ட் வெர்ஷன். அது கொஞ்சம் பாப்புலராக இருந்தது. ஏன்னா பேட்டரி லைஃப் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து சாதாரணமாக இருக்கும்.
இது அதுல கேமரா இருந்துச்சா?
கேமரா இருந்துச்சு. ஆனால் அது கேமரா இருக்கும்போது நீங்கள் கேமரா ஆன் பண்ணிங்கன்னா இங்கே ரெட் லைட் தெரியும்.
ம்.
உங்கள் கண்ணுக்கு இங்கே வந்து ஒரு டாட் ஒன்று ரெட் லைட் கிளியராக ரெக்கார்ட் பண்ணுதுன்னு தெரியும். நான் கண்ணாடி போட்டுட்டு ரெக்கார்ட் பண்ணுறேன்னா உங்களுக்கு அந்த கியூ தெரிஞ்சிடும், ரெக்கார்ட் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தெரியாமல் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது. அது வந்து அவங்க ஹார்ட்வேர்லேயே அது இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க ப்ரைவசிக்காக. அது ஒரு இது. பட் அது முக்கியமாக வந்து அந்த ஆடியோவில் அது ஆன்சர் பண்ணது தான் அதோட மெயின் ஃபீச்சராக எல்லாருமே பார்த்தாங்க. இப்போ அதுலேருந்து எடுத்துக்கிட்டு இப்போ செகண்ட் வெர்ஷனில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே ஒரு சின்ன டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா, இங்கேருந்து ஒரு சின்ன ப்ரொஜெக்டர் அங்கே இருக்கும், சின்னதாக, ரொம்ப உங்களுக்கு தெரியாது. ப்ரொஜெக்டர் நான் சொன்னால் தான் அது அந்த தெரியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. கண்ணாடியில் ஒரு கால் பாகம் தான் அந்த டிஸ்பிளே தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நீங்கள் அந்த பக்கத்துலேருந்து பார்க்குறீங்கன்னா, நான் அந்த ரேபன் கிளாஸ் 2 போட்டுட்டு இருந்தேன்னா, இங்கே எனக்கு அந்த ஸ்டாம்ப் சைஸ் ஒரு டிஸ்பிளே தெரியறது, உங்களுக்கு டிஸ்பிளே எனக்கு தெரியுதுன்னு தெரியவே தெரியாது. லீக்கேஜ்னு சொல்லுவாங்க, லைட் லீக்கேஜ்னு, அது கிடையவே கிடையாது. 99% எனக்கு தான் லைட்டு தெரியும், 1% தான் உங்களுக்கு லீக் ஆகும். பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட நான் என்ன பார்க்குறேன்னு தெரியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஃபோனை பார்க்கும்போதே பக்கத்தில் நம்ம உட்காந்துருக்கோம் ட்ரெயினில், நம்ம ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கோம், பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, நம்ம ஃபோனை பார்க்குறாருன்னா நமக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். ஃபோனை எட்டி பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு அப்ஸ்ட்ரக்டிவ் இதுவாக ஃபீல்.
ஆமாம், அதுக்காக ப்ரொடெக்டிவ் ப்ரைவசி ஃபில்டர்ஸ்லாம் வந்துச்சு.
நம்ம இப்படி கிட்ட வச்சுப்போம், இப்படி கொண்டு வந்து வச்சுப்போம், இப்படி மறைச்சிப்போம், எல்லாம் நம்ம பண்ணுவோம்.
இல்லை, இந்த குறிப்பிட்ட ஆங்கிளுக்கு மேலே பார்க்க முடியாத மாதிரி ப்ரைவசி ஃபில்டர்ஸ் இருக்குது.
டிஸ்பிளேலாம் இருக்குது. பட் அதனால தான் வாய்ஸ் வந்து அந்த அளவுக்கு நம்ம ட்ரெயினில் உட்காந்து ரஜினிகாந்த் நடித்த படம் என்ன, இவர் என்ன மூவியில் லேட்டஸ்ட்டாக நடித்தார் கேள்வி கேட்டுட்டு இருந்தால் பக்கத்தில் இருக்கிற இவர் என்ன தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதனால இதில் வந்து இந்த டிஸ்பிளே வருது. அது முக்கியமாக வந்து நம்ம நடந்து போகும்போது மேப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல லெஃப்ட் திரும்பினா அது உடனே அங்கே ஏரோ போட்டுரும், ரைட் திரும்பினோம்னா சொல்லும் இந்த இடத்த பற்றி விவரம். ப்ளஸ் உங்களை பற்றி உங்களோட லிங்க்டின் ப்ரொஃபைலை இது பண்ணுன்னா நான் உங்களை பார்க்குறேன், அருளை லிங்க்டின்ல தேடி எனக்கு கொடுன்னா அது கொடுக்க முடியும். இப்போதைக்கு ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் தேட முடியும். இவென்ச்சுவலாக மற்ற அப்ளிகேஷன்ஸ்க்கும் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. ஃபேஸ்புக்கில் அருள் இருந்தால் அவரோட பேஜை எடுத்துகிட்டு வான்னு எனக்கு சொல்லலாம். அந்த பேஜ்லேருந்து ஒரு சின்ன பீஸை மட்டும் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த டிஸ்பிளே இருக்கிறது தான் இந்த செகண்ட் வெர்ஷனில் ரொம்ப முக்கியமான ஃபீச்சராக சொல்கிறாங்க. ரெண்டாவது, இது சாதா கிளாஸ் 30 கிராம் இருக்கும் அப்படின்னா அது 60 கிராம் தான், 65 கிராம் தான். ஸோ ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. இந்த கிளாஸோட கொஞ்சம் திக்கராக இருக்கும், அவ்வளோதான். இந்த ரெண்டாவது வெர்ஷனோட மெயின் ஃபீச்சர் வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், பேட்ரி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இவென்ச்சுவலி உங்கள் ஃபோனை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் எல்லாருமே இதில் போட்டி போடுறது. ஏன்னா இன்றைக்கி ஃபோன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் ஆண்ட்ராய்டை பிடிச்சிருச்சு, ஆப்பிள் ஐஃபோனை பிடிச்சிருச்சு, தேர்டு ஒரு என்ட்ரியே கிடையாது. ஃபேஸ்புக் ஃபோனில் இன்னுமே கம்பீட் பண்ண முடியாது, மைக்ரோசாஃப்ட் ட்ரை பண்ணி வெளில போயிட்டாங்க. ஸோ ஃபேஸ்புக் வந்து கண்ணாடியில் உள்ளே வர முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. நல்ல வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ஸோ பயனர் இடைமுகம் அப்படிங்கிறது ரொம்ப மாறிக்கிட்டே வருது இப்போது.
கண்டிப்பாக ஒரு 15 வருஷமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனுங்கிற இன்டர்ஃபேஸ் மாறவே இல்லை. ஒரு கண்ணாடி ஸ்லாபை நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கோம், அது மாறவே இல்லை. அது இதில் மாறும் அப்படின்னு நினைக்கிறாங்க. விவேக் ஒரு படத்தில் இப்போ குஷி கூட ரீலீஸ் ஆச்சு, எல்லாரும் குருடராக கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்கன்னு மும்தாஜை பார்த்து சொல்லுவார். அது மாதிரி கண்ணாடி கண் பிரச்சனை இல்லைனாலும் கண்ணாடி போடுற பழக்கம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு இது ட்ரை பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு போகும்னு நம்ம பார்க்கணும்.
ஆப்பிள் விஷன் ப்ரோ முதல்ல வந்து டிஸ்பிளேலாம் கொண்டு வந்து பண்ணும்போது, முன்னாடி கண் பார்வையே சுத்தமாக மறைச்சு, அதுக்கு தனியாக ஒரு கேமரா வச்சு, அந்த கேமரா வழியாக தான் நீங்கள் வெளி உலகத்தையே பார்ப்பீங்க அப்படின்னு இருந்தது போக, இப்போ சாதாரணமாக வெளிப்பார்வைக்கு ரெகுலர் கண்ணாடி மாதிரி தெரியக்கூடிய ஒன்றிலிருந்து உலகத்தை நீங்கள் பார்க்கவும் முடியும், அதை ஆக்மெண்ட் பண்ணி புது காட்சியும் அது கூட நீங்கள் இணைக்க முடியும் அப்படிங்கிற சாத்தியத்தை நம்ம இப்ப அடைஞ்சிருக்கோம்.
ஆமாம்,
இப்படி போயிட்டுருக்க இவல்யூஷன் என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது விஷன் ப்ரோவில் நீங்கள் கேட்டிங்க நல்லா, இது விஷன் ப்ரோ அது வந்து ஆப்பிள் வந்து ஃபுல்லாகவே இப்படி மறைச்சிக்கிட்டு வீடியோ கேம்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு, நீங்கள் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு 4 மானிட்டர் வைக்கிற மாதிரிலாம் நீங்கள் அந்த விஷன் ப்ரோவில் பார்க்க முடியும். பட் அது கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் விலை. அவங்களே அதை வந்து மாஸ் மார்க்கெட் டிவைஸாக சொல்லலை. இது வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக தான் மெட்டா $300-400 தான் ப்ரைஸ் பண்ணுறாங்க இந்த மெட்டா ரேபன் கிளாஸஸை. ப்ளஸ் உங்களுக்கு கண் பவர் இருந்தாலும், இப்போ எனக்கு பவர் இருக்குது, உங்களுக்கு இருக்குது, கண்ணாடி போட்டிருக்கோம், நம்மளாமும் அந்த விஷன் ப்ரோ போட முடியாது.
ஆமாம்,
But we can use Meta ரேபனை பண்ண முடியும். இதில் அருள், எனக்கு இதுக்கான இது நீங்கள் அந்த யூசர் இன்டர்ஃபேஸில் நிறையா ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ இந்த யூசர் இன்டர்ஃபேஸ் ஏஐயில் இதனாலலாம் இந்த மாதிரி டிவைசஸ் வரதுனால எப்படி மாறும்
ரொம்ப சுவாரஸ்யமான அருமையான கேள்வி இது. எனக்கு பிடிச்ச டாப்பிக்கும் கூட.
டாபிக், அதனால தான் கேட்குறேன்.
என்னென்னா, பயனர் இடைமுகம் அப்படிங்கிறது பல காலமாக மாறிக்கிட்டே இருக்குது. அந்த ஃபார்ம் ஃபேக்டர் மாற மாற கணினி திரையில் நம்ம பார்த்த காலத்திலிருந்து குட்டியாக கையில் ஸ்மார்ட் ஃபோன் வழியாக பார்க்கக்கூடிய அந்த திரையிலிருந்து இதனுடைய வடிவம் பல வகையில் மாறிக்கிட்டே வருது. இப்போ வெறும் ஒரு கண்ணாடி வழியாக நம்ம பார்க்கும்போது அதில் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், எக்ஸிஸ்டிங் ஸ்க்ரீனோட நம்ம ஆக்மெண்ட் பண்ணும்போது எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிறது பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஏஐயுடைய வரவுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோன்னா, பயனர் இடைமுகம் இதை எப்படி நம்ம வடிவமைக்கிறோம், இது முன்கூட்டியே என்ன தீர்மானங்களை எடுத்து நம்ம அதை கொண்டு வரோம் அப்படிங்கிறதே மாறுது. உதாரணத்துக்கு
இப்போ நான் வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஐஃபோன் யூஸ் பண்ணுறேன்னா, நீங்கள் பார்க்குற ஐஃபோனும் நான் பார்க்குற ஐஃபோனும் ஒரே இன்டர்ஃபேஸ் தான் இல்லையா?
ஆமாம்
ஒரே மாதிரி தான் ஐக்கன்ஸ் இருக்க போகிறது. வாட்ஸ்அப் நீங்கள் லான்ச் பண்ணாலும் நான் லான்ச் பண்ணாலும் ஒரே மாதிரி தான். பட் இந்த ஏஐனால இது மாறும் இல்லையா? அதுதான் நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ உதாரணத்துக்கு கேமிங் இண்டஸ்ட்ரியில் என்னென்னா, ஒரு கேமை திட்டமிட்டு அதனுடைய திரை இப்படி ஆரம்பிக்கணும், கேம் இப்படி ஆரம்பிக்கும், அடுத்தடுத்த திரை காட்சிகள் இப்படி இருக்கணும், ஒரு எதிராளியை வெட்டும்போது இந்த மாதிரியான காட்சி அமைப்பு இருக்கணும், அடுத்த லெவல் இப்படி போகணும், இது எல்லாமே முன்கூட்டியே தீர்மானித்து கேம் ப்ரோக்ராமிங்கிறது நடக்குது. இப்போ சமீபத்தில் பண்ண ஏஐ மாடல்ஸ்லாம் கேமிங்கான மாடல் என்ன பண்ணுதுன்னா, அதற்கு முன்கூட்டியே எந்த ஒரு அறிவோ தெளிவோ இருக்காது. ஒரு கேமுடைய இடைமுகம் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும் அப்படின்னு அனுமானிக்கக்கூடிய ஒரு இடைமுகத்தை காமிக்குது. அதில் இருந்து நீங்கள் அதோட இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து ஒரு கேரக்டரை கிளிக் பண்ணுறீங்க, அந்த வெளிக்குள்ளே நீங்கள் நடந்து போக ஆரம்பிக்கிறீங்க. அடுத்தடுத்த காட்சிகளாக என்ன வரணுங்கிறத அது தொடர்ந்து அனுமானித்தே வந்து கட்டுமானம் செஞ்சு உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கும்.
நான் முன்கூட்டியே ப்ரோக்ராம் பண்ண வேண்டாம் அந்த ஸ்க்ரீனை.
எதுவுமே இல்லை. அதற்கு வந்து உலக அறிவு, கேம்னா எப்படி இருக்கும், அதனோட இன்டர்ஃபேஸ் எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்ற கல்வி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிவின் அடிப்படையில் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு இன்டர்ஃபேஸை காமிச்சிட்டே போகுது. அப்படி ஒரு கேமே கிடையாது. அந்த கேம்குள்ளே என்ன இருக்கணும், ஒரு கார்னா அந்த காரில் என்னெல்லாம் இருக்கணும், ஒரு ரேசிங் கேம்னா எப்படி இருக்கணும், இந்த அடிப்படை அறிவை வச்சு உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, உங்களுக்கு இந்த கலரில் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம், ஆனால் நீங்கள் அட்ராக்ட் ஆகிறீங்க அப்படின்னு ரியாக்டிவாகவே வந்து முழுக்க முழுக்க ஒரு இடைமுகத்தை வந்து கொடுக்க முடியும்.
ஒரு பீஸ்போக்காக ஒரு கஸ்டமைஸ்டாக எனக்காக ஒரு உணவை சமைச்சு எனக்கு பிடிச்ச அளவு சர்க்கரை, உப்பு, காரம் போட்டு ஒரு உணவு வர முடியும்.
ஆமா, ஆமா,
நீங்க சாப்பிடுற உங்க தட்டுல இருக்கிற உணவுக்கும், என் உணவுக்கும் வித்தியாசமா இருக்கும்.
ஆமா. இப்போ உங்களுடைய கண்களுடைய நகர்வை கூட அவங்களால கேப்சர் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஓ, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்தால் இவர் அட்ராக்ட் ஆகுறாரு, இந்த மாதிரி இருந்தால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கவனிக்க மாட்டேங்கிறாரு. இது மாதிரி இதை பொறுத்து அது மாற்றிக்கிட்டு நிஜ உலகத்தை விட அதை ரொம்பவே விரும்பி அங்கேயே வாழ நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அதை வந்து கொண்டு போக முடியும்.
இது இப்போ இந்த மெட்டா கிளாஸஸ் நான் சொன்னதுக்கு இந்த ஏஐ எப்படி இம்பாக்ட் இருக்கும்? இந்த ஏஐ யூசர் இன்டர்ஃபேஸ்.
ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ண இன்டர்ஃபேஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருப்பீங்க மெட்டா உடைய கிளாஸில்.
ஆமா.
இதை வந்து ஏஐ உடைய வடிவமைப்பில் மாற்ற ஆரம்பித்தோன்னா உங்களுடைய ரியாக்ஷனை பொறுத்து பொறுத்து அது பல புது தகவல்களை கொடுக்கறதும் கொடுக்காம போகிறதும் உங்களை அது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதை பொறுத்தே தான் அந்த இடைமுகமே அமைஞ்சிருக்கும். இப்போ இடைமுகம்னு பேசும்போது முதல்ல கேமிங் பற்றி சொன்னேன். கேம் எப்படி வந்து இல்லாத ஒரு கேம் உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டு அடுத்தடுத்த ஃப்ரேம் என்ன வருங்கிறது அங்கே ஒருத்தர் வரைஞ்சி வரைஞ்சி அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பார். இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம்னு.
ஓகே.
அது அடுத்தடுத்து உங்களுக்கு காட்சியாக திரைக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு கேமை விளையாடுவீங்க. இது வந்து கேமிங்க்கு தான் அப்படி இருக்கணும் அப்படின்னு ஒன்றும் சட்டம் கிடையாது. அடுத்து இதை எல்லா இடத்துக்குமே இதை கொண்டு வர முடியும். அதாவது பயனர் இடைமுகம் எனக்கு வந்து இங்கே 2 பட்டன் இருக்கணும், இதை கிளிக் பண்ணால் நான் அடுத்த ஸ்க்ரீன் போகும். இது மாதிரி இடைமுகங்கள் எப்படிலாம் இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த பாடம் இருக்கும்போது நீங்கள் யார், நீங்கள் என்ன விரும்புவீங்க, ஓ இவர் வந்து சீனியர் பர்சன், இவருக்கு நம்ம நிறைய காக்னிட்டிவ் லோடு கொடுக்கக்கூடாது, 1, 2 பட்டன்ஸ் கொடுத்து அதில் அவர் என்ன தேர்ந்தெடுக்கிறாரோ அதை பொறுத்து அடுத்தடுத்து.
அப்ப வந்து இப்போ எங்க அம்மாக்கு ஒரு ஃபோன் இருக்கணும்னா, அந்த ஃபோன் ஐக்கன்ஸ் ஐஃபோன்ல இல்லாம, அவங்களுக்கு தேவையான விதத்திலே அந்த ஏஐ கஸ்டமைஸ் பண்ண முடியும்.
ஆமாம், இப்போ சீனியர்களுக்குன்னு தனி ஃபோன்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா.
நிறைய பட்டன் இருக்காது, நிறைய ஐக்கான் இருக்காது. 1, 2 அவங்க என்ன பயன்படுத்துவாங்களோ அதை மட்டும் வச்சு நம்மளே வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் எடுத்து கொடுக்கும்போது கூட நிறைய தேவையில்லாததெல்லாம் எடுத்து கீழே தனியாக வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது 4 இதாம்மா, இதை கிளிக் பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இதை தவிர வேறு எதையும் டச் பண்ணாதீங்க, இப்படி சொல்லி கொடுத்துட்ருக்கோம் இல்லையா?
கரெக்ட். இது ஆட்டோமேட்டிக்கா ஏஐ பண்ணிடும்.
ஆமாம். இப்போ இதற்கு உதாரணமாக இப்போ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கிளாட் டெஸ்க்டாப் உடைய இடைமுகமில் புதுசாக ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஐக்கானுமே அதை நீங்கள் கிளிக் பண்ணால் என்ன வருங்கிறதுமே டைனமிக்காக ஏஐ வந்து அந்தந்த நேரத்தில் அது கம்ப்யூட் பண்ணி காமிக்கக்கூடிய விஷயந்தான். நீ தேர்ந்தெடுன்னு எனக்கு விடுறதுக்கு பதிலாக நீங்கள் இதை தான் விரும்புவீங்க, இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படுகிற முக்கியமான தகவல் எது அப்படின்னு தீர்மானித்து அதை உங்ககிட்ட கொடுக்கறதுங்கிறது வந்து இன்னும் உங்களுக்கு அணுக்கமான ஒன்றாக இருக்கக்கூடிய. இப்போ இதை பேசும்போது அடுத்தது iPhone 17 இப்போ வந்திருக்கு. அதில் ஏஐ ஃபீச்சர்ஸ்னு பார்த்தா பெருசாக இருக்க மாதிரி தெரியல.
அதில் என்னெல்லாம் இருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி அருள். இது இப்போ iPhone 17 இப்போ ஒரு மாதம் முன்னாடி வந்திருக்கு. அது ரொம்ப பாப்புலராக இருக்குது. இதில் புதுசாக ஏஐ ஃபீச்சர்ஸ் அப்படின்னு ஆப்பிள் எதுவும் பேசல. சாஃப்ட்வேரில் கொண்டு வருவாங்க, பட் அவங்க புதுசாக எதுவும் பேசல. இருந்தாலும் பாப்புலராக இருக்குது. க்யூவில் நின்று மணிக்கணக்காக க்யூவில் நின்று பாம்பேலாம் வாங்கியிருக்காங்க. பட் ஏஐ கிடையாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஏஐ மட்டுமே கிடையாது. மக்களுக்கு ஏஐ முக்கியம், ஏஐ விரும்புகிறாங்க, ஏஐ வருது. ஆனாலும் அவங்க இன்றைக்கி முக்கியமாக பார்க்குறது எனக்கு செல்ஃபோன் நல்லா இருக்கணும், பேட்டரி இருக்கணும், நல்லா ஃபோட்டோ எடுக்கணும், நல்ல கால்ஸ் இருக்கணும், எனக்கு அதில் விஷுவல் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த பேசிக்ஸ் வந்து இன்னும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ ஏஐனா எல்லாமே ஏஐ கிடையாது. நம்ம ஏஐ சேனலாக இருந்தாலும் பேசிக் கேட்ஜெட்ஸ் நல்லா இருக்கணும். நம்ம இந்த வீடியோவே பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஐஃபோன் இருந்தால் தான் இந்த வீடியோவை அவங்களால அப்ரிஷியேட் பண்ண முடியும். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
நன்றி.
நன்றி.